ஓகே, அனைவருக்கும் வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய உத்தரவின்படி திண்டுக்கல் மாவட்டத்தில் நவம்பர் 4ஆம் தேதி முதல் வாக்காளர் பட்டியலுக்கான சிறப்பு திருத்த பணிகள் வந்து ரொம்ப தீவிரமாக நடைபெற்று கொண்டு வருகிறது. குறிப்பாக நம்ம கணக்கெடுப்பு படிவங்கள் கொடுக்கறதா இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பணி அப்படிங்கிறது. கணக்கெடுப்பு படிவங்களை வீடு வீடாக கொடுத்து அதை பூர்த்தி செய்து திருப்பியும் திரும்ப பெற்று ஆன்லைன்ல வந்து பதிவேற்றம் செய்யறதா ரொம்ப முக்கியமான பணியாக இதில் பார்க்கப்படுகிறது. ஸோ நம்ம இன்று வரை வந்து சுமார் 25 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து 97.5% கணக்கெடுப்பு படிவங்கள் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் வழங்கப்பட்டு வருகிறது. மற்றமுள்ள மீதமுள்ள வீடுகளுக்கும் வழங்கக்கூடிய பணி அப்படிங்கிறது தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. அதே சமயத்தில் வாக்காளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் முக்கிய வேண்டுகோளாக என்ன அப்படின்னா, ஏற்கனவே வழங்கப்பட்ட படிவங்களை, கணக்கெடுப்பு படிவங்களை பூர்த்தி செய்து திரும்ப பெறும் பணி வந்து ரொம்ப நம்முடைய வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள், ஊரக வளர்ச்சித்துறை, உள்ளாட்சித்துறை, அதே போல அங்கன்வாடி பணியாளர்கள் போன்ற பல்வேறு துறைகளுடைய ஒருங்கிணைப்போடு மிகவும் வந்து மும்முரமாக இரவு பகலாக வந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. ஸோ இதில் முக்கியமாக பொதுமக்களும் வாக்காளர்களுக்கும் ஒரு முக்கிய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, கணக்கெடுப்பு படிவங்களை, பூர்த்தி செய்யப்பட்ட கணக்கெடுப்பு படிவங்களை வந்து திரும்ப வழங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. கணக்கெடுப்பு படிவங்கள் வந்து திரும்ப பெற்றால் மட்டும்தான் நம்மளால அதை பதிவேற்றம் செஞ்சு அவருடைய வாக்காளருடைய பெயரை வந்து டிராஃப்ட் ரோல்ல வந்து நம்ம உறுதி செய்ய முடியும். ஸோ நம்ம என்னதான் பெரிய அளவுக்கான முனைப்பு எடுத்தாலுமே கூட தேர்தல் பணி அலுவலர்களாக இருந்தாலும் சரி, குறிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய அங்கன்வாடி பணியாளர்கள், சத்துணவு பணியாளர்கள், ஸோ அதே உள்ளாட்சித்துறை சார்ந்த பிஎல்ஓஸ் எல்லாருமே, குறிப்பாக ஊரக வளர்ச்சித்துறை, உள்ளாட்சித்துறை, முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன், கோஆபரேட்டிவ் டிபார்ட்மெண்ட், குறிப்பாக எஸ்ஹெச்ஜி குரூப்ஸ்னு சொல்லக்கூடியது தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கம் போன்ற அனைத்து தரப்பு நம்முடைய அலுவலர்களும் சரி, தன்னார்வலர்களும் சரி, வீடு வீடாக சென்று வந்து அந்த கணக்கெடுப்பு படிவங்களை திரும்ப பெற்று வருகிறார்கள். ஸோ இதில் பொதுமக்கள் கிட்ட இருந்தோ வாக்காளர்கள் கிட்ட இருந்தோ ஒரு மிகப்பெரிய ஒத்துழைப்பு இந்த கடைசி நேரத்தில் எங்களுக்கு தேவைப்படுறது என்னன்னா, டிசம்பர் 4ஆம் தேதி வரை காத்திருக்காமல் எவ்வளவு விரைவாக உடனடியாக அந்த கணக்கெடுப்பு படிவங்களை திரும்பி வழங்குமாறு அனைத்து வாக்காளர்களையும் பொதுமக்களையும், குறிப்பாக அனைத்து கட்சியினுடைய முகவர்களும் இதற்கு ஒத்துழைப்பு நல்கி, ஸோ மீதமுள்ள நம்ம இப்போ வரைக்கும் திண்டுக்கல் மாவட்டத்தில் சுமார் 75% கணக்கெடுப்பு படிவங்கள் திரும்ப பெற்றுள்ளோம். அதை வந்து பதிவேற்றமும் செஞ்சிருக்கோம். மீதமுள்ள 25% கணக்கெடுப்பு படிவங்களை பெறுவதற்கான நேரம் வந்து நம்மக்கிட்ட ரொம்ப ரொம்ப குறைவாகவே இருக்கிறதுனால அனைத்து வாக்காளர்களுக்கும் பொதுமக்களுக்கும், குறிப்பாக அனைத்து கட்சியை சார்ந்த முகவர்களுக்கும் ஒரு முக்கிய வேண்டுகோளா உங்கள் மூலமாக தெரிவிப்பது என்னவென்றால், இறுதி நாள் வரை காத்திருக்காமல் எவ்வளவு உடனடியாக கணக்கெடுப்பு படிவங்களை திரும்ப வழங்குமாறு மாவட்ட தேர்தல் அலுவலர் என்ற முறையில் அனைத்து பொதுமக்களையும் வாக்காளர்களையும் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா நீங்க கொடுத்தீங்கன்னா தான் நம்ம அதை